Hi friends, hello, welcome to crazy voice. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு மர்ம நாவல் தான். வாங்க கதைக்குள்ளே போகலாம். பகுதி 1. ஜீப்பை விட்டு இறங்கினார் சப் இன்ஸ்பெக்டர் தயாளன். உள்ளே நுழைவதற்கு முன் அந்த பங்களாவின் முகப்பு அளித்த பிரமிப்பை வாங்கி கொண்டார். முழுக்க கிரானைட்ஸ், தரை எங்கும் மார்பிள், 3 கார்கள், உள்ளே மகா ஹால். எங்கள் வீட்டு பிள்ளையில் நான் ஆணையிட்டால் பாடுவாரே எம்ஜிஆர், அந்த மாதிரியான வெல்வெட் போர்த்தின படிகள் கொஞ்சம் ஏறி பிறகு இடம் வலமாக பிரிந்தன. பாதி இழுக்கப்பட்ட ஜிப்பை போல மூன்று மூன்று பேராக 12 பேர்கள் உட்காரக்கூடிய 4 உயர்ந்த ஜாதி சோஃபாக்கள், நடுவில் குள்ளமான கண்ணாடி, சதுர மேஜை மேல் ஃப்ளவர் வாசில் அன்று பறித்த பூக்கள், காற்றில் சந்தனம். சார், உங்களை மேலே வர சொன்னார் ஐயா என்று தகவல் சொன்னவனே ஐயா போலத்தான் இருந்தான். படிகளில் ஏறுவது ஒரு சுக அனுபவமாக இருந்தது. மேலே ஒரு மினி ஹால். அங்கே சிகரெட் ஊதி கொண்டிருந்தான் ஐயா என்றழைக்கப்பட்ட, ஆனால் 30 வயதை தாண்டி இருக்க முடியாத பிரதாப். அவன் எதிரில் ஸ்காட்ச் விஸ்கி, பூஜை அறையில் முக்கிய சிலைக்கு அருகில் இருக்கும் சின்ன சின்ன விக்கிரகங்கள். ஒரு போல அந்த விஸ்கியை உள்ளே அனுப்ப துணை புரிய சோஃபா ஐஸ் கட்டிகள், சிப்ஸ், முந்திரி. தயாளன் தன் வாட்சை பார்த்து கொண்டார். மத்தியானம் 2 மணி என்பது விஸ்கி சாப்பிடும் நேரமா? வாங்க சார், I'm sorry, நான் பூஸ்ல இருக்கேன், தப்பா நினைச்சுக்காதீங்க. பிரதாப்பிடமிருந்து வாடை வந்தது. ஆனால் ஒரு வார்த்தை கூட தடுக்காமல் பழகின குடிகாரன் என்பதை நிரூபித்தான். அவன் அமரச் சொல்வான் என்று ஒரு வினாடி எதிர்பார்த்துவிட்டு பிறகு எதிர் சோஃபாவில் அமர்ந்து கொண்டார். May serve a drink, serve a drink என்றான் சிகரெட்டின் சாம்பலை தட்டி. இதுக்காக நீங்க ஃபோன் செஞ்சு கூப்பிடலன்னு நினைக்கிறேன் மிஸ்டர் பிரதாப். இல்லை, ஒரு டெலிகேட்டான மேட்டர். உங்ககிட்ட வர்றதா வேணாமான்னு இந்த நிமிஷம் கூட குழப்பமா இருக்கு. நம்ம 2 தடவை சந்திச்சிருக்கிறதால குறிப்பா உங்களை கூப்பிட்டேன். Forget your uniform please. ஃப்ரெண்டாக இருந்து எனக்கு உதவி செய்ய முடியுமா? விஷயம் என்னன்னு முதல்ல சொல்லுங்க. இன்னும் வீட்டில் இருக்கிற வேலைக்காரங்களுக்கு கூட விஷயம் தெரியாது. அதிகாலையிலேயே நிவேதா புறப்பட்டு வெளியூர் போயிருக்கிறதா சொல்லி வச்சிருக்கேன். மிஸ்டர் பிரதாப், வேணும்னா நீங்கள் போய் முகம் கழுவிட்டு வந்து பேசலாம். ஏன் தொடர்பில்லாமல் திடீர்னு நடுவில் ஆரம்பிக்கிறீங்க? He is Nivetha. Oh, I am sorry. Nivetha is my sweetheart, Mrs Nivetha Pratap. 6 மாதத்துக்கு முன்னாடி தான் மேரேஜ் ஆச்சு. வெண்ணெயில் பொம்மையை செஞ்ச மாதிரி இருப்பா. You must see her. Wait. Pratap எழுந்து சென்று மேஜை மேல் சாய்ந்து வைக்கின்ற ஒரு அழகான புகைப்பட ஃப்ரேம் எடுத்து வந்து நீட்டினான். அதற்குள் சிரித்து கொண்டிருந்த நிவேதா அசத்தலாக இருந்தாள். பகுதி 2. Okay, what happen to your wife? Nothing happen. இந்த 6 மாசத்துல ஒரு தடவை கூட நான் அவளை கோச்சுக்கிட்டதில்லை. நேற்று ராத்திரி முதல் முறையா ஒரு சின்ன விஷயத்துக்கு சத்தம் போட்டேன். அதுவும் நான் லேசாக போதையில் இருந்ததால எகிரிட்டேன். ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. காலையில் நான் ஆஃபீஸ் போயிருந்தப்போ பெங்களூரில் இருக்கிற என் அண்ணன் வீட்டுக்கு வந்திருக்காரு. அவரை வாங்கன்னு ஒரே ஒரு வார்த்தை சொல்லிட்டு இவ கார் எடுத்துக்கிட்டு தன்னோட ஃப்ரெண்டு வீட்டில் ஃபங்க்ஷனுக்கு போயிட்டா. அவர் எங்கள் கல்யாணத்துக்கு அப்புறம் முதல் முறையாக வந்திருக்காரு.
சாப்பிட்டீங்களான்னு கேட்கல. நான் வெளியில போக வேண்டியிருக்கு, நீங்க இருங்கன்னு சொல்லிட்டு போகல. அட்லீஸ்ட் எனக்கு ஃபோன் பண்ணியிருக்கலாம், அதுவும் செய்யல. அவரை கவனிச்சுக்க சொல்லி வேலைக்காரங்கிட்ட சொல்லிட்டு போயிட்டா. எங்க அண்ணனுக்கு கோபம் வந்துருச்சு. தயாளனுக்கு கொட்டாவி வந்தது. உடனே பெட்டியை தூக்கிட்டு வீட்டை விட்டு புறப்பட்டு ஒரு ஹோட்டல்ல போய் தங்கிட்டு அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி நடந்ததையெல்லாம் சொல்லி ரொம்ப வருத்தப்பட்டாரு. நான் புறப்பட்டு போய் அவரை நேரில் பார்த்து சமாதானப்படுத்தி மன்னிப்பு கேட்டேன். ராத்திரி 7 மணிக்கு நான் வீட்டுக்கு திரும்பினேன். எனக்கு ஏற்பட்டது ரொம்ப நியாயமான கோபம். அவகிட்ட கொஞ்ச நேரம் எதுவுமே பேசல. ரூமுக்கு வந்து நானும் அவளும் மட்டும் இருந்த தனிமையில கோவப்பட்டேன். ஏன் அப்படி அவமானப்படுத்துற மாதிரி நடந்துக்கிட்டேன்னு கேட்டேன். அதான் வேலைக்காரங்கிட்ட சொல்லிட்டு தானே போனேன்னு அலட்சியமா பதில் சொன்னான். எனக்கு கோபம் ஜாஸ்தியா எகிறிடுச்சு. உங்க வீட்டுல இருந்து உங்க அண்ணனோ அக்காவோ வந்திருந்தா அப்படிதான் சொல்லிட்டு போவியான்னு கேட்டேன். இது தப்பா? ஆத்திரத்துல ஒரு புருஷன் இது கூட கேட்க மாட்டானா? கேட்டதுல தப்பில்ல. அப்புறம் என்னாச்சு அதை சொல்லுங்க என்ற தயாளன் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டார். பொம்பளைங்க என்ன பண்ணுவாங்க வழக்கமா? ஓன்னு அழுதா அழுகைனா அப்படி ஒரு அழுக. எனக்கே ஏண்டா திட்டணும்னு பரிதாபம் ஏற்படுத்துற அளவுக்கு அழுக. நான் கோபத்தை விட்டுட்டு சமாதானப்படுத்த ஆரம்பிச்சிட்டேன். சமாதானமாகல. படுக்கையில விழுந்து ரொம்ப நேரம் அழுதுகிட்டு இருந்தா. நானும் வீம்பா படுத்துட்டேன். காலையில எந்திரிச்சு பார்த்தா அவளை காணோம். பீரோ திறந்து கிடக்கு. அவளோட ட்ரெஸ் நிறைய குறையுது. ஒரு பெரிய ரெட் சூட் கேஸையும் காணோம். லாக்கர் திறந்திருக்கு. அதுல ஒரு திருகாணி கூட மிச்சம் இல்லை. அத்தனை நகைகளையும் அள்ளி எடுத்துக்கிட்டு புறப்பட்டு போயிருக்கா. எங்க என்றார் தயாளன். அதானே இப்போ காலையிலிருந்து என்னை அரிச்சுக்கிட்டு இருக்கிற $1 மில்லியன் கேள்வி. மிஸ்ஸஸ் நிவேதாவோட அம்மா ஊர் எது? இதே மெட்ராஸ் தான், அசோக் நகர்ல வீடு. அங்க ஃபோன் பண்ணி பார்த்தீங்களா? அவ புறப்பட்டு போனதும் தெரிஞ்சதும் முதல்ல ஃபோன் அங்கே தான் பண்ணேன். ரொம்ப எச்சரிக்கையோட பதட்டம் காமிக்காம விசாரிச்சேன். அங்கே வரலைன்னு சொல்லிட்டாங்க. எப்படி விசாரிச்சிங்க? வடபழனி கோவிலில் ஒரு அர்ச்சனை கொடுத்துருக்கிறதா நிவேதா. திரும்புறப்போ அம்மா வீட்டுக்கு போயிட்டு வந்தாலும் வருவேன்னு சொன்னா. வந்தாளான்னு விசாரிச்சேன். நிவேதா எதில் போயிருக்காங்க? அம்பாசிடர் எடுத்துகிட்டு போயிருக்கா. இப்போதான் 3 மாதம் முன்னாடி கார் டிரைவிங் கற்றுக் கொடுத்து லைசன்ஸ் எடுத்து கொடுத்தேன். இப்போ கூட வண்டியை ரிவர்ஸ் எடுக்கிறதுனா உதறுவா. அது வேற கவலையாக இருக்கு. வண்டி நம்பர் சொல்லுங்க. தயாளன் தன் பாக்கெட் நோட்டில் குறித்து கொண்டார். சரி, வேற யார் யாருக்கு ஃபோன் பண்ணி விசாரிச்சிங்க? காலையிலேருந்து இது வரைக்கும் ஒரு 50 பேருக்காவது ஃபோன் பண்ணிட்டேன். என் ரிலேட்டிவ்ஸ், அவர் ரிலேட்டிவ்ஸ், என் ஃப்ரெண்ட்ஸ், அவ ஃப்ரெண்ட்ஸ். அவ எதையும் எடுத்துக்காம புறப்பட்டு போயிருந்தா கூட ஏதோ கோப வீராப்பில் போயிருக்கா, எந்த நிமிஷமும் திரும்பிடுவான்னு ஒரு நம்பிக்கை வச்சுக்கலாம். சப்ஜாடா எல்லா நகைகளையும் எடுத்துட்டு பெரிய சூட்கேஸில் ஏகப்பட்ட துணிகளை எடுத்துக்கிட்டு புறப்பட்டுருக்கிறது தான் ரொம்ப கவலையை ஏற்படுத்துது. ஏதோ ஒரு தீர்மானத்தோட போன மாதிரி தான் படுது. வெளியூர்ல உள்ள ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் விசாரிச்சிட்டிங்களா? இன்னும் இல்லை. காலையில் எத்தனை மணிக்கு அவங்க இல்லாததை உணர்ந்தீங்க? 6:30 மணிக்கு நான் எழுந்தப்போ. இப்போ 2:30. அவங்க 6 மணிக்கு புறப்பட்டதா வச்சுக்கிட்டாலும் 8 மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. 400 கிலோமீட்டர் சுலபமாக கடந்திருக்கலாம். நீங்கள் வெளியூரில் உள்ள ரிலேட்டிவ்ஸை விசாரிக்க ஆரம்பிக்கலாம். பை the by, இவ்வளவு கோபமாக புறப்பட்டவங்க உங்களுக்கு 2 வரியிலையாவது ஒரு செய்தி எழுதி வச்சிருக்கலாம். உங்கள் ரூமில் நல்லா பார்த்துட்டிங்களா? அவங்க ஏதாவது துண்டு சீட்டில் உங்கள் கண்ணில் படுற மாதிரி செய்தி வச்சிருந்து அது உங்கள் பார்வையில் படாமல் கூட இருக்கலாம் இல்லையா?
எதிரறையை கை காட்டினான் பிரதாப். இதான் எங்க பெட்ரூம், நீங்களே ஒரு தடவை பார்த்துருங்க. உங்க கண்ணுக்கு ஒருவேளை ஏதாச்சும் கிடைக்கலாம். தயாளன் அந்த அறைக்குள் வந்தார். பகுதி 3. தயாளன் அந்த அறையை விட்டு வந்தார். அவர் கையில் ஒரு கடிதம். மற்றொரு கிளாஸ் விஸ்கியை ஊற்றிக்கொண்டு நிமிர்ந்த பிரதாப் அதிர்ச்சியோடு, என்ன சார், லெட்டர் எதுவும் இருக்கா என்ன என்றான். ஆமா, ஆனா இது நிவேதா எழுதின லெட்டர் இல்ல, நிவேதாவுக்கு எழுதப்பட்ட லெட்டர் என்ற தயாளன் அமர்ந்தார். பீரோல சேலை கடுக்குல கடைசி சேலை கடியிலிருந்து எடுத்த பிரதாப்பின் புருவங்கள் முடிச்சிட்டன. What is it? படிக்கிறேன் கேளுங்க. My dear sweet darling Nivetha, உன்னோட நினைவுகள் மட்டுமே ஆக்சிஜனா கருதி வாழ்ந்துகிட்டு இருக்கிற உன்னோட விக்கி எழுதியது. What Vicky? என்ன இது? யாரு? பதறாதீங்க, கொஞ்சம் அதிர்ச்சியான தகவல் தான், ஆனா பொறுமையா இருங்க, முழுக்க படிச்சிடுறேன். நம்ம ரகசிய சந்திப்புகளுக்கு முற்றுப்புள்ளி வச்சாக வேண்டும் நிவேதா. அனல் மூச்சுக்களை நம்ம தேகங்களை சுட்டு பொசுக்கிடும் போல இருக்கு. நம்ம மனசுக்கு பிடிச்ச வாழ்க்கை வேணும்னா சில அத்துமீறல்களும் தியாகங்களும் செஞ்சாக வேண்டும். நான் உனக்கு முக்கியமா இல்லையான்னு நல்லா யோசிச்சுக்கோ, அப்புறம் முடிவெடு. ஏற்கனவே நான் பலமுறை சொன்ன யோசனை தான். நம்ம இனிய எதிர்காலத்துக்காக கொஞ்சம் நகைகளை மட்டும் எடுத்துக்கிட்டு வா. என்கிட்ட திறமை இருக்கு, இன்னும் முன்னேற திறமையோட கொஞ்சம் முதலீடும் தேவைப்படுதே. நீ எல்லாத்தையும் உதறிட்டு புறப்பட்டு வர தயாருன்னு முடிவெடுத்தா உடனே எனக்கு ஃபோன் பண்ணு. எத்தனை மணிக்கு எங்கே வரணும்னு நான் சொல்கிறேன். இது போன்ற நம்ம எதிர்கால திட்டங்களை ஃபோனில் சொல்கிறேன். நீ நல்ல முடிவை எடுப்பேன்னு நம்புகிறேன். முக்கியமான விஷயம், இந்த கடிதத்தை படித்ததும் கிழிச்சு போட்டுடு. உன் ஃபோனுக்காக என் நண்பனோட காமதேனு ஜெராக்ஸ் கடையில் காத்திருப்பேன். இப்படிக்கு உன்னை எதிர்நோக்கி காத்திருக்கும் உன் விக்கி. துல்லியமான அதிர்ச்சியை பிரதாப்பின் முகத்தில் படிக்க முடிந்தது. என்னால் நம்பவே முடியல. என் நிவேதா எனக்கு துரோகம் செய்வாளா? நோ, அவ அப்படிப்பட்டவ இல்லை. இதை நான் நம்ப தயாராகவே இல்லை. அவன் குரல் இப்பொழுது போதை காரணம் இல்லாமல் தடுமாறியது. பதறாதீங்க பிரதாப், எந்த தீர்மானத்துக்கும் நம்ம உடனடியாக வர தேவையில்லை. ஒரு மணி நேரம் நான் அலசி பார்த்ததுல எனக்கு கிடைச்ச இந்த ஒரு லெட்டர் அவங்க திடீர்னு புறப்பட்டு போனதோட தொடர்பு படுத்த தோதா இருக்குது. நீங்க நம்பிக்கையோட உங்க வெளியூர் ரிலேட்டிவ்ஸ் ஃப்ரெண்ட்ஸை விசாரிங்க. நான் இந்த விக்கியை கண்டுபிடிக்க முடியுதான்னு பார்க்குறேன். அதில் அட்ரஸ் இருக்கா சொல்லுங்க, நானும் வர்றேன். அந்த ராஸ்கலை நான் பார்க்கணும். அவ சட்டையை பிடிச்சு. பிரதாப்பின் பற்கள் நெறிப்பட்டன. ரிலாக்ஸ் மிஸ்டர் பிரதாப், நான் அந்த விக்கியை கண்டுபிடிச்சதும் உங்களுக்கு தகவல் தர்றேன் என்று தயாளன் எழுந்து கொண்டார். நகர்ந்தவர் நின்று, தப்பா நினைச்சுக்காதீங்க, உங்க மனைவிக்கு ஒரு பழைய காதல் இருக்கலாம்னு எப்பவாவது உங்களுக்கு லேசு பாசா கூட சந்தேகம் ஏற்பட்டதில்லையா என்றார். ஐயோ, இப்ப கூட என்னால நம்ப முடியல சார். அவ சிரிப்புக்கு பின்னாடி இப்படி ஒரு கள்ளத்தனம் இருக்கும்னு நான் கற்பனை கூட செஞ்சு பார்த்ததில்ல சார். தயாளன் வெளியேறி ஜீப்பில் புறப்பட்டு கண்ணில் பட்ட முதல் ஜெராக்ஸ் கடையில் நிறுத்த சொன்னார். இறங்கி அந்த கடை முதலாளியிடம், ஏம்பா காமதேனு ஜெராக்ஸ் கடை எங்க இருக்கு என்றார். தெரியல சார், நான் கேள்விப்பட்டதில்லை சார். புறப்பட்டு மற்றொரு கடைக்கு வந்து அதே கேள்வியை கேட்டார். இந்த ஏரியாவில் இல்லைன்னு நினைக்கிறேன் சார். சரி, ஜெராக்ஸ் பண்றதுக்கான இந்த பேப்பரை நீங்க எந்த கடையில வாங்குறீங்க? அந்த கடையோட அட்ரஸ் கொடுங்க.
அந்த விலாசம் பாரிஸ் கார்னரில் இருந்தது. அங்கே செல்லும் முன்பாக ஸ்டேஷனுக்கு வந்த தயாளன் கண்ட்ரோல் அறையை தொடர்பு கொண்டார். நிவேதா எடுத்துச் சென்றுள்ள அம்பாசிடர் காரின் எண்ணை கொடுத்து டிராபிக் டிபார்ட்மெண்ட் மூலமாக அந்த காரை தேடுவதற்கு ஏற்பாடுகள் செய்தார். ஏட்டு திலகனை அழைத்து இந்த வழக்கின் விவரங்களை எல்லாம் சொன்னார். என்ன நினைக்கிறீங்க திலகன்? என்ன சார் நினைக்கிறதுக்கு இருக்கு? அதான் தெளிவா புரியுதே. அந்த ஓடுகாலி எப்படா புருஷனை விட்டுட்டு தன்னோட கள்ளக்காதலனோட ஓடலாம்னு சமயம் பார்த்திருக்கா. பிரதாப் குடும்ப விஷயத்துக்கு திட்டுனதும் அதான் சாக்குன்னு கோபமா புறப்பட்டு போற மாதிரி நகை எல்லாத்தையும் சுருட்டிக்கிட்டு ஓடிட்டா. தயாளன் புன்னகைத்தார். என்ன சார் சிரிக்கிறீங்க? ஒரு போலீஸ்காரன் பொதுஜன பார்வையையும் தாண்டி பார்க்கணும். முதல்ல அந்த விக்கியை தேடலாம், அப்புறம் விவரத்தை சொல்றேன். வாங்க பாரிஸ் கார்னர் போயிட்டு வரலாம் என்று எழுந்தார் தயாளன். பகுதி 4. மயிலாப்பூரில் இருந்தது அந்த காமதேனு ஜெராக்ஸ் கடை. தயாளனும் திலகனும் உள்ளே வந்தார்கள். கண்ணாடி போட்டிருந்த அந்த இளைஞனை உள்ளே நுழைத்த வேகத்தில் சட்டையை பிடித்ததும் அவன் வளவளத்து போனான். எங்கடா உன் ஃப்ரெண்டு விக்கி? யாரை கேக்குறீங்க? பிரதாப்போட பொண்டாட்டி நிவேதாவை இழுத்துக்கிட்டு ஓடி இருக்கானே அந்த விக்கி. ஐயோ, அதெல்லாம் எனக்கு எதுவும் விவரம் தெரியாதுங்க. விக்ரம்னு எனக்கு ஒரு ஃப்ரெண்டு உண்டு, அவனை விக்கின்னு கூப்பிடுவோம். அவன் ரொம்ப டீசென்டானவன். நீங்க சொல்ற மாதிரியான ஆள் இல்லை. அதை தீர்மானிக்க வேண்டியது நாங்க. உன்னோட டீசென்டான விக்ரம் என்ன செய்யறாரு? Real estate broker sir. வீடு மனை எல்லாம் வித்து கொடுப்பான், வாங்கி கொடுப்பான். இங்கதான் நம்ம கடையில வந்து ஃபோன் பண்ணுவான். அவனோட கையெழுத்து எப்படி இருக்கும்னு உனக்கு தெரியுமா? தெரியும் சார். இது அந்த விக்ரத்தோட கையெழுத்து தான், கொஞ்சம் பார்த்து சொல்லு. தயாளன் நிவேதா வீட்டிலிருந்து எடுத்த அந்த கடிதத்தை விரித்து காட்டினார். படி, முழுக்க படி. அவன் படித்து பார்த்துவிட்டு தயங்கினான். சொல்லு, இது அந்த ஆள் கையெழுத்து தானே? அந்த மாதிரி தான் தெரியுது. ஆனா அவன் இந்த மாதிரி மேட்டருக்கெல்லாம் போற டைப் இல்லை சார். ஏயா, ஒருத்தன் தன்னோட கள்ளக்காதல் விவகாரத்தை எல்லாம் எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிட்டு தெரிவானா? இதெல்லாம் ரகசியமா நடத்த வேண்டிய காரியம் இல்லையா? சரி, உன் நண்பர் வீடு எங்கப்பா இருக்கு? அடுத்த தெருவில் 17ஆம் நம்பர் வீடு. தனி வீடு சார். விக்ரம் ரியல் எஸ்டேட்டுன்னு போர்டு மாட்டியிருக்கோம். சரி, அவனை கடைசியா எப்போ பார்த்த? முந்தா நாள் இங்க வந்து பேசிக்கிட்டு இருந்தான் சார். அப்போ அவனுக்கு உன் நம்பருக்கு ஃபோன் எதுவும் வந்துச்சா? தெரியாது சார். அவன் இங்கே வந்தப்போ அவனை கடையை பார்த்துக்க சொல்லிட்டு நான் திருவான்மியூர் வரைக்கும் ஒரு வேலையாக போயிட்டு திரும்பினேன். அவன் வியாபார சம்பந்தமா பல பேருக்கு என்னோட டெலிஃபோன் நம்பரை கொடுத்துருக்கான். அதனால அவனுக்கு தகவல் சொல்ல சொல்லி அடிக்கடி ஃபோன் வரும். அதெல்லாம் சரி, நிஜமா உனக்கு இந்த நிவேதா விவகாரம் பத்தி தெரியாதா? இல்ல ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் மரியாதை கொடுத்து விசாரிச்சா சொல்லுவியா? ஐயோ சாமி, சாமி சத்தியமா இந்த விஷயம் பத்தி எனக்கு எதுவுமே தெரியாது சார் என்று அவன் அழுது விடுவான் போல் இருந்தது. பகுதி 5. தயாளன் அவன் சட்டையிலிருந்து இப்பொழுதுதான் கையை எடுத்தார். வெளியே நடந்தார். திலகனும் தொடர்ந்தார். அடுத்த தெரு 17ஆம் நம்பர் வீடு. சின்ன காம்பவுண்ட். அதில் விக்ரம் ரியல் எஸ்டேட் என்று மரத்தாலான சிறிய போர்டு. சிறிய பழைய டைப் வீடு. முன்புறம் பப்பாளி காய்ந்து தொங்கியது. ஒரு முருங்கை மரம், தரையெங்கும் அதன் பூக்கள். காம்பவுண்டுக்கான சின்ன கேட்டில் சும்மா கொக்கி போடப்பட்டிருந்தது.
திறந்து உள்ளே வந்தால் வீட்டில் முன்புற கதவில் பூட்டு தொங்கியது. அவன் இந்நேரம் எந்த ஊர்ல அவளோட கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கானோ என்றார் திலகன். பக்கத்து வீட்டில் விசாரிச்சுட்டு வாங்க திலகன் என்ற தயாளன் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து கொண்டார். 4 நிமிடங்களில் திரும்பி வந்தார் திலகன். சார், ஒரு ஆச்சரியமான தகவல். என்ன? அந்த விக்ரம் அவளோட போன மாதிரி தெரியல. இப்பதான் அரை மணி நேரம் முன்னாடி பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட மாலமுரசு வாங்கி படிச்சுட்டு ராயப்பேட்டை வரைக்கும் போயிட்டு வர வேண்டியிருக்குன்னு சொல்லிட்டு போனானா. நேத்து நடுராத்திரியோ இல்ல இன்னைக்கு அதிகாலையிலையோ விக்ரம் வீட்டு வாசல்ல ஒரு அம்பாசிடர் வந்து அதுல இருந்து ஒரு பொண்ணு இறங்கினதையோ இல்ல விக்ரம் அந்த கார்ல ஏறி போனதையோ பாத்தீங்களான்னு கேட்டேன். ராத்திரி முழிப்பு எதுவும் வரல, அப்படி எதுவும் பார்க்கலன்னு சொல்லிட்டாரு. திலகன், நீங்க தேடிட்டீங்க. உங்க தயாரிப்பாச்சே சார். சரி, இதே கேள்வியை இந்த தெருவில் இருக்கிற 10-20 வீட்டில் கேட்டுட்டு வாங்க, நான் வெயிட் பண்றேன் என்றார் தயாளன். திலகன் போனதும் அந்த வீட்டின் சைடு பகுதியின் சந்து வழியாக வீட்டின் பின்புறம் வந்தார். மங்கிய மாலை வெளிச்சத்தில் நந்தியாவட்டை பூக்கள் தலையாட்டி சிரித்தன. கிணறு இருந்தது எட்டி பார்க்க. உள்ளே கலக்கென்ற சத்தத்துடன் ஒரு தவளை நீச்சல் அடித்துக் கொண்டிருந்தது. கம்பியால் கொடிக்கயிறு கட்டப்பட்டிருந்தது. வரிசையாக மண் தொட்டிகளில் குரோட்டன்ஸும் ரோஜா செடியும். அட, இதென்ன தரையில அந்த இடத்துல மணலோட நிறம் மாதிரி தெரியுது. கொத்தி விட்டு மூடுனா இப்படி நிறம் மாறி தெரியும். பின்பக்கத்து காம்பவுண்டு சுவர் குட்டையாக இருந்தது. அடுத்த வீட்டில் ஒரு நடுத்தர வயதுக்காரர் அரை டவுசர் போட்டபடி பூவாளியால் செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தார். மண்வெட்டி இருக்கா உங்ககிட்ட என்றார் தயாளன். அடுத்த 5வது நிமிடம் அவர் தோண்டி எடுத்த துணி மூட்டையை பிரித்து பார்த்தால் தங்க வைர நகைகள், டாலர் செயின், ஸ்டெப் செயின், நெக்லஸ்கள், வளையல்கள், கல் வைத்தவை, முத்து பதித்தவை, தோடுகள், தொங்கல்கள், காது வளையங்கள், காசு மாலை, ஒட்டியானம், நெற்றி சுட்டி, மோதிரங்கள், பிரேஸ்லெட் என்று ஒரு சின்ன நகைக்கடை துவங்கலாம். நேற்று ராத்திரி அப்படி யாரும் எதையும் கவனிச்சதா தெரியல என்று சொல்லியபடி வந்த திலகன் தயாளனின் கைகளில் இருந்த அந்த நகைகளை பார்த்து, சார் என்ன சார் இது என்றார் பதட்டமாக. புதையல் தோண்டி எடுத்த பாருங்க, இந்த டாலர்ல பிபின்னு இனிஷியல் போட்டிருக்கு, பிரதாப் நிவேதா. இதெல்லாம் நிவேதா தன்னோட வீட்டில் எடுத்துக்கிட்டு புறப்பட்ட நகைகள் தான். என்ன சார் அர்த்தம்? நாம இந்த விக்ரம தேடி வருவோம்னு அவன் எதிர்பார்க்கல. இல்லைனா இப்படி சுலபமா எடுக்கிற மாதிரி முட்டாள்தனமா புதைச்சு வைப்பானா? இப்ப இந்த தரையை மூடிட்டு நகைகளோட ஸ்டேஷன் போயிடலாம். நீங்களும் இன்னும் 2 கான்ஸ்டபிள்களும் மஃப்டியில வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்துல சலூன், டீ கடை இப்படி எங்கேயாவது வெயிட் பண்ணி கண்காணிங்க. விக்ரம் வீடு திரும்பினதும் அமைக்கிடுங்க, எனக்கு தகவல் கொடுங்க புறப்பட்டார் தயாளன். அப்போ நிவேதா எங்க? எனக்கு விபரீதமா நினைக்க தோணுது, பார்க்கலாம் என்றார் தயாளன். பகுதி 6. அவர்கள் ஸ்டேஷன் வந்தபோது கண்ட்ரோலர் அறையிலிருந்து செய்தி வந்திருந்தது. தேடச் சொல்லப்பட்ட அந்த அம்பாசிடர் கார் பெசன்ட் நகர் கடற்கரையில் நிறுத்தப்பட்டிருக்கிறது என்பதே செய்தி. தயாளன் மட்டும் உடனே விரைந்தார். அவர் பெசன்ட் நகர் கடற்கரைக்கு வந்தபோது இரவு மணி 8:30 ஆகியிருந்தது. வரிசையாக நிறுத்தப்பட்டிருந்த ஏராளமான கார்களுக்கு நடுவில் பிரதாப் பின் அந்த வெள்ளை நிற அம்பாசிடரும் இருந்தது.
அதை அணுகினார். காரின் ஜன்னல்கள் உயர்த்திவிடப்பட்டு பூட்டப்பட்டிருந்தன. கூலிங் கிளாஸ் டிக்கியை திறக்க முயன்றார். அதுவும் பூட்டப்பட்டிருந்தது. அருகில் இருந்த ஒரு ஐஸ்கிரீம் பார்லருக்கு வந்தார். ஏன்பா, அந்த ஒயிட் அம்பாசிடர் இன்னைக்கு காலையிலிருந்து அதே இடத்துல நிக்கிறதா சொன்னாங்க, அப்படியா என்று கிண்டினார். ஆமா சார், நான் காலையில 9 மணிக்கு கடையை திறப்பேன். அப்போ நின்றுகிட்டு இருந்துச்சு. எப்போ கொண்டாந்து நிறுத்தினாங்கன்னு, யார் கொண்டாந்து நிறுத்தினாங்கன்னு தெரியாது. சரி, நேற்று ராத்திரி எத்தனை மணிக்கு உன் கடையை மூடின? ராத்திரி 1 மணி வரைக்கும் நம்ம கடை உண்டு சார். நேற்று 1:30 மணி ஆச்சு பூட்டிட்டு புறப்படுறதுக்கு. அப்போ அந்த கார் இருந்துச்சா? இல்லை சார். அப்போ ராத்திரி 1:30 மணிக்கு மேலே காலையில 9 மணிக்குள்ளதான் அந்த கார் வந்திருக்கு இல்லையா? ஆமா சார். அருகருகில் இருந்த வேறு சில கடைகளில் விசாரித்த போது அவர்களும் காலையிலிருந்தே அனாதையாக நிற்பதாகவும் அதில் வந்தவர்கள் யாரென்று பார்க்கவில்லை என்றும் சொன்னார்கள். சிந்தனையாக மேவாயை தடவியபடி யோசித்த தயாளன், பக்கத்தில் கார் மெக்கானிக் ஷாப் எங்க இருக்கு என்றார். அரை மணி நேரத்தில் ஒரு மெக்கானிக் அழைத்து வந்து வேறு சாவிகள் போட்டு காரை திறந்து விட்டார். உள்ளே பார்க்க முன் சீட்டில் மல்லிகை பூக்கள் உதிர்ந்து கிடந்தன. பின் சீட்டில் சிவப்பு நிற சூட்கேஸ். எடுத்து திறக்க உள்ளே நிவேதாவின் உடைகள், உடைகள், வேறெதுவும் இல்லை. காருக்குள் லைட்டை போட்டு டார்ச்சும் அடித்து தேடினார். கதவை மூடினார். தூரத்தில் கடல் அலைகளுக்கு அருகில் கருப்பு கருப்பாய் 20-30 பேர் கூடி நின்றிருப்பதை பார்த்தார். மணலில் விரைவாக அந்த கும்பலை நோக்கி வந்து, என்னங்க கூட்டம்? ஒரு பொணம் ஒதுங்கி இருக்குதுங்க. அவர்களை விலக்கி பார்க்க நிவேதா, அழகான பிணம். சேலை ஒரு வால் போல் சுருண்டு ஒதுங்கி கிடக்க, கூந்தல் மணலில் புரண்டிருக்க, மூளி காதுகளை கவனித்தார் தயாளன். கழுத்தில் செயின் இல்லை, தாலி கயிறு மட்டும், கையில் வளையல்கள் இல்லை. அவள் உடம்பில் போட்டிருந்த நகைகளையும் கூட கலற்றி அந்த நகை மூட்டையில் வைத்திருக்க வேண்டும் அவன். எவன்? விக்ரம். இதென்ன கொலையா இல்ல தற்கொலையா? அதென்ன கன்னத்தில்? நிவேதாவின் உடலருகில் உட்கார்ந்து முகத்தை லேசாக திருப்பி பார்த்தார். இடது கன்னத்தில் 4 விரல்களின் பதிவு அச்சாகிய பதிவிருந்தது என்றால். பகுதி 7. அலறி அடித்து கொண்டு வந்த பிரதாப் அரசாங்க பொது ஆஸ்பத்திரி என்று கூட பார்க்காமல் மார்ச்சுவரியில் கிடத்தப்பட்டிருக்க நிவேதாவை பார்த்துவிட்டு வெளியே வந்து தன் முகத்தில் அறைந்து கொண்டு அழத் துவங்கினார். ஐயோ, இப்படி பொணமா அவளை பார்க்கறதுக்கு ஆசை ஆசையா கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். எனக்கு துரோகம் பண்ணிட்டு புறப்பட்டு போனவ எப்படி பொணமானா? அந்த விக்கி பையில கண்டுபிடிச்சிங்களா? அவன் தான் என்னவோ பண்ணியிருக்கான். பூ மாதிரி சிரிச்சிட்டு இருந்தாளே, இப்படி பொணமா கிடக்குறாளே. பிரதாப், தைரியமா இருங்க. அந்த விக்கிய விடியறதுக்குள்ளேயே பிடிச்சிருவோம். காலையில தான் பாடியை போஸ்ட்மார்ட்டத்துக்கு எடுத்திருக்காங்க. இது நிகழ்ந்த சாவா இல்ல நிகழ்த்தப்பட்ட சாவான்னு இன்னும் தீர்மானத்துக்கு வர முடியல. நீங்க வீட்டுக்கு போய் தகவல் சொல்ல வேண்டியவங்களுக்கு சொல்லி இறுதிய சடங்குகளுக்கு ஏற்பாடு பண்ணுங்க. காலையில 11 மணி அளவுல பாடியை நீங்க இங்க வாங்கிக்கலாம். நெற்றியை பார்த்து கொண்டு ஒரு பெஞ்சில் ஓரமாக உட்கார்ந்து கொண்டான் பிரதாப். அவனுக்கு அரை மணி நேரம் ஆறுதல் சொல்லிவிட்டு காரில் ஏற்றி அவன் புறப்படும் முன்பு, பிரதாப், ஒரே ஒரு கேள்வி என்றார் தயாளன். கேளுங்க என்றான் பிரதாப். நேத்து நிவேதாவை நீங்க கொஞ்சம் அதிகமாவே கோச்சுக்கிட்டு தான் சொன்னீங்க. அப்போ போதையில இருந்துதாவும் சொன்னீங்க. ஆமா, ஆத்திரத்தோட உச்சியில நீங்க நிவேதாவை அரைஞ்சிங்களா? நோ, நான் என்ன அந்த அளவுக்கு காட்டுமிராண்டியா? சத்தம் போட்டேன், உரிமையோட திட்டுனேன். என்னோட சுண்டு விரல் கூட அவன் மேல படல. ரைட்டு, போயிட்டு வாங்க பிரதாப் என்றார் தயாளன். பிரதாப் சென்றதும் ஆஸ்பத்திரியில் காலையில் சீக்கிரமாய் பிரேத பரிசோதனை செய்து ரிப்போர்ட் தரும்படி சொல்லிவிட்டு ஸ்டேஷனுக்கு வந்தார். அங்கே திலகன் இருந்தான். பெஞ்சில் ஒரு ஆசாமி அமர்ந்திருந்தான். என்ன திலகன் வந்துட்டீங்க? 2 கான்ஸ்டபிள்கள் விக்கி வீட்டை கண்காணிச்சுக்கிட்டு இருக்காங்க. இவன் டீ கடைக்கு டீ குடிக்க வந்தான். போஸ்டர் ஒட்டுறவனா. அந்த வெள்ளை அம்பாசிடரை நேற்று ராத்திரி 2 மணிக்கு அந்த தெருவில் பார்த்ததா சொன்னான். நீங்க முழுக்க விசாரிப்பீங்கன்னு கூட்டிட்டு வந்துட்டேன் என்றார் திலகன். என்னையா பார்த்த நீ என்றார் தயாளன். வெள்ளை அம்பாசிடருங்க, நம்பர் 4321. வித்தியாசமான நம்பரா இருந்ததால மனசுல ஒட்டிக்கிச்சுங்க. நான் தெருமுனையில ஒரு சுவத்துல சினிமா போஸ்டர் ஒட்டிட்டு இருந்தேன். அப்போ அந்த கார் தெருவில் திரும்பிச்சுங்க. திரும்பினதும் என்ஜின் ஆஃப் ஆயிடுச்சுங்க. சர்ருன்னு வலிக்கிக்கிட்டு சத்தமில்லாம போய் ஏட்டையா காமிச்சாருங்க விக்கி வீடு. அந்த வீட்டு முன்னால நின்னுச்சுங்க. அப்போ 2 மணி இருக்குங்க என்றார் அவன். சரி, காரை ஓட்டுனது யாரு? தெரியலங்க, கண்ணாடி ஏத்தி விட்டுருந்துச்சுங்க. சரி, நின்று கார்ல இருந்து யார் இறங்கினது? அதையும் நான் கவனிக்கலங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி இருட்டா வேற இருந்துச்சுங்களா. அந்த தெரு முழுக்க நான் போஸ்டர் ஒட்டிட்டு என் சைக்கிள்ல புறப்பட்டுட்டேங்க. அப்பவும் அந்த கார் அங்கேயே நின்னுச்சுங்க. அந்த தெரு முழுக்க போஸ்டர் ஒட்டி முடிக்க எவ்வளவு நேரம் ஆயிருக்கும் உனக்கு? அரை அவர் ஆகும் சார், அவ்வளவுதான். 2 பேரா இருந்தா கால் ஹவர்ல முடிப்போம். அதெல்லாம் ஒண்ணு நான் கேட்கல. விக்கி வீட்டுக்குள்ள விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருந்துச்சா இல்ல இருட்டா இருந்துச்சா கவனிச்சியா? அதெல்லாம் நான் எதுக்குங்க சார் கவனிக்க போறேன்? டெலிஃபோன் ஒலித்தது. ஏட்டு திலகன் எடுத்து பேசிவிட்டு பிரகாசமான முகத்துடன், சார் விக்கி மாட்டிக்கிட்டான். கான்ஸ்டபிள் அருள் நம்பி பேசுறான். இப்பதான் 10 நிமிஷம் முன்னாடி வீட்டுக்கு திரும்பினானா அவன். சட்டுப்புட்டுன்னு இங்க இவங்க புகுந்துட்டாங்களாம். இங்க இட்டாரட்டுமான்னு கேக்குறாங்க என்றான். நாம் அங்க போகலாம் என்றார் தயாளன். ஜீப்பில் புறப்பட்டார்கள். பகுதி 8. அவன் லெட்டர்ல நகையோட புறப்பட்டு வான்னு எழுதினப்பவே எனக்கு டவுட்டு சார். அவ 2 மணிக்கு புறப்பட்டு வந்திருக்கா. வந்ததும் அவளை சாமர்த்தியமா கொலை செஞ்சுட்டு நகை எல்லாத்தையும் எடுத்து தோட்டத்துல புதைச்சிட்டு பெசன்ட் நகர் கடற்கரையில கொண்டாந்து பாடியை கடல்ல போட்டுட்டு காரை ஓரமா நிப்பாட்டிட்டு திரும்பிட்டான் விக்கி. நாம அவனை சந்தேகப்படுவோம்னு எதிர்பார்க்கல. ஏன்னா அவன் லெட்டர்ல எழுதினபடி நிவேதா அந்த லெட்டரை கிழிச்சு போட்டிருப்பான்னு நினைச்சான். அவ கிழிச்சு போடாம பத்திரமா வச்சதால ஐயா மாட்டிக்கிட்டாரு என்றார் திலகன். சரிதானுங்களே நான் சொன்னது? புன்னகைத்தார் தயாளன். என்ன சார் சிரிக்கிறீங்க? நான் ஒரு கற்பனை சொல்றேன், பொருந்துதான்னு பாருங்க திலகன். நேத்து ராத்திரி கோபத்துல நிவேதாவை அரைஞ்சிட்டான் பிரதாப். அந்த அறையில எதிர்பாராத விதமா நிவேதா இறந்துட்டா. உடம்புல வேற காயங்களே இல்லை. அதனால இந்த கற்பனை. பிரதாப்புக்கு நிவேதாவோட பழைய காதல் பத்தி முதல்லயே தெரியும். அதனால விக்கி எழுதுற மாதிரி ஒரு லெட்டர் இவரே எழுதுறாரு. புடவைக்கடியில வைக்கிறாரு. பிணத்தை தூக்கி கார்ல போட்டுக்கிறாரு. இவரே சூட்கேஸ்ல நிவேதாவோட ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வச்சுக்கிறாரு. நகைகளை எல்லாம் ஒரு மூட்டையில நிறுத்துறாரு.
விக்கி வீட்டு பின்பக்கம் இவரே தோண்டி நகைய மூட்டையை புதைக்கிறாரு. கடற்கரைக்கு வந்து பணத்தை வீசிட்டு காரை அப்படியே நிறுத்திட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. காலையில எந்திரிச்சு நிவேதாவை அக்கறையோட தேட ஆரம்பிக்கிறாரு என்றார் தயாளன். சார், நீங்க வித்தியாசமா யோசிக்கிறீங்க. சான்ஸ் இருக்கு சார், நீங்க சொன்ன மாதிரி கூட நடந்திருக்கலாம். ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இடிக்குது. என்ன? ஜெராக்ஸ் கடையில அந்த ஃப்ரெண்டு லெட்டரை பார்த்துட்டு அது விக்கியோட கையெழுத்து தான் உறுதி செஞ்சானே. பிரதாப் எப்படி விக்கியோட கையெழுத்து மாதிரி எழுத முடியும்? கிட்டத்தட்ட அந்த மாதிரி எழுதுனா கூட பயிற்சி வேணுமே. அதுவும் இல்லாம இந்த லெட்டரை நம்ம ஃபாரன்சிக் லேபுக்கு அனுப்பி விக்கியோட கையெழுத்து தானான்னு பரிசோதிச்சு பார்ப்போம்னு அவனுக்கு தோணாதா என்றார் திலகன். அந்த ஒரு இடம்தான் எனக்கு இடிக்குது என்று தயாளன் சொன்னபோது ஜீப் விக்கி வீட்டு வாசலில் நின்றது. இறங்கி உள்ளே வந்தார்கள். சார், நான் என்ன தப்பு பண்ணேன்? எதுக்காக இந்த ரெண்டு பேரும் வந்து என்ன கைதி மாதிரி உட்கார வச்சிருக்காங்க என்றான் விக்கி. உங்களுக்கு விவரமே தெரியாதா? சரி சொல்றோம். உங்க காதலி மிஸ்ஸஸ் நிவேதா பிரதாப் கொலை செய்யப்பட்டிருக்காங்க. உங்க தோட்டத்திலிருந்து அவங்களோட நகைகளை கைப்பற்றி இருக்கோம் என்று விவரமாக சொன்னார் தயாளன். நோ என்றான் விக்கி. இது அபாண்டம், சதி. நான் நிவேதாவை காதலிச்சது உண்மை. எப்போ சூழ்நிலை காரணமா நாங்க இணைய முடியாம அவளுக்கு மிஸ்டர் பிரதாப்போட கல்யாணம் ஆயிடுச்சோ அதுக்கப்புறம் அவளை மறந்துட்டேன். இன்ஃபேக்ட் நான் அவளுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் அவளை பார்க்க கூட இல்லை சார். அப்படியா? இந்த லெட்டர் நீங்க நிவேதாவுக்கு எழுதுனது தானே? தயாளன் கொடுத்த அந்த கடிதத்தை படித்து பார்த்த விக்கி, ஆமா இது நான் அவளுக்கு எழுதுனதுதான் என்றான். என்னையா விளையாடுறியா? அவளுக்கு கல்யாணமானது மறந்தே போயிட்டேன்னு சொல்ற, ஆனா நகை எடுத்துக்கிட்டு புறப்பட்டு வான்னு லெட்டரும் எழுதியிருக்க, என்னையா அர்த்தம் இதுக்கு? சார், இந்த லெட்டரை நான் இப்ப எழுதல. அவ கல்யாணத்துக்கு முன்னாடி அவளோட அம்மா வீட்டுல இருந்தப்போ எழுதினேன். பாசம் பந்தம் இதெல்லாம் உதறிட்டு நகைகளோட வா, கல்யாணம் செஞ்சுக்கலாம்னு பல தடவை சொல்லியிருந்தேன். அதைத்தான் எழுதினேன். ஆனா அவளால பாசத்தை மீற முடியல. தயாளன் அந்த கடிதத்தை ஒரு முறை படித்து பார்த்தார். அதில் எந்த இடத்திலும் இப்பொழுது சமீபத்தில் எழுதப்பட்ட கடிதம் என்று சொல்லும்படியான வார்த்தை இல்லை. சார், இந்த லெட்டர் மேட்டர் ஒண்ணுதான் உறுத்துச்சு. இப்ப அதுவும் கிளியர் ஆயிடுச்சு. கல்யாணத்துக்கு முன்னாடி இவர் எழுதின இந்த லெட்டரை பிரதாப் பிரமாதமா தன்னோட திட்டத்துக்கு பயன்படுத்திக்கிட்டான் என்றார் திலகன். தயாளன் ஒரு சிகரெட்டை பற்ற வைத்து தீக்குச்சி முடிந்து போன தீப்பெட்டியை அருகில் இருந்த குப்பை கூடைக்குள் போட்டுவிட்டு, ஆனா மிஸ்டர் விக்கி, இந்த கேஸ் முடிகிற வரைக்கும் நீங்க வெளியூர் எதுவும் போகக்கூடாது என்றார் தயாளன். பகுதி 9. மறுநாள் போஸ்ட்மார்ட்டம் செய்த டாக்டரை சந்தித்து ரிப்போர்ட் வாங்கினார் தயாளன். கன்னத்துல செமத்திய அறை விழுந்திருக்கு. அந்த அறையில பல்லு குத்தி நாக்குல காயம்பட்டு இருக்கு. இதயம் அதிர்ச்சியில திடீர்னு இயக்கத்தை நிறுத்தி இருக்கு. அந்த அதிர்ச்சிக்கு காரணம் எதிர்பாராம விழுந்த அந்த பயங்கரமான அறையா கூட இருக்கலாம் என்றார் டாக்டர். Thank you என்று புறப்பட்ட தயாளன் பிரதாப்பை சந்தித்து தனியாக அழைத்து வந்து, சார், நேற்று ராத்திரி 2 மணிக்கு மயிலாப்பூர்ல விக்கி வீட்டு முன்னால உங்க ஒயிட் அம்பாசிடரை நிறுத்தி நீங்க இறங்குனதை பார்த்த சாட்சி இருக்கு. பெசன்ட் நகர் கடற்கரையில நிவேதா பணத்தை கடல்ல வீசினதை பார்த்த சாட்சி இருக்கு. நீங்க அரைஞ்சதுல நிவேதா இறந்திருக்காங்க. அதை மறைக்க விக்கி எழுதின பழைய லெட்டர் எங்களுக்கு கிடைக்கிற மாதிரி வச்சு பழைய திசை திருப்ப முயற்சி பண்ணியிருக்கீங்க. இனியும் முரண்டு பண்ணாம உண்மையை ஒத்துக்கிட்டா உண்மையை ஒத்துக்கிட்டு வந்துட்டா லாக்கப்பில் வச்சு நாங்கள் உங்களை விசேஷமாக விசாரிக்க வேண்டியதில்லை. வர்றீங்களா என்றார் தயாளன். நோ, நீங்கள் சொன்னது பூரா கற்பனை. அவளுக்கு விக்கின்னு ஒரு காதலன் இருந்ததே எனக்கு பெரிய அதிர்ச்சி சார். நேற்று ராத்திரி நான் எங்கேயும் போகலை, இது சத்தியம். நீங்கள் என்னை அடித்து விசாரித்தாலும் இதைத்தான் என்னால் சொல்ல முடியும். ஏன்னா இதுதான் உண்மை என்றான் பிரதாப். சரியான கார்னர் செய்ததும் ஒப்புக்கொண்டு விடுவான் என்று எதிர்பார்த்த தயாளனுக்கு அவனின் ஆணித்தரமான மறுப்பு சற்று அதிர்ச்சி அளித்தது. அரெஸ்ட் வாரண்டோட வர்றேன் என்று புறப்பட்டு ஸ்டேஷனுக்கு வந்து யோசித்தார். ஒரு மணி நேர யோசனையில் நினைவு வந்தவராக பீரோவிலிருந்து அந்த நகை மூட்டையை எடுத்து பிரித்து அதில் மயில் போன்ற டிசைனில் இருந்த ஒரே மாதிரியான 2 தோடுகளை எடுத்து புரட்டி பார்த்தார். ஒரு தோட்டின் பின்புறம் மஞ்சள் நிற பிளாஸ்டிக் வாசர் இருந்தது. மற்றொரு தோட்டில் அந்த வாசர் இல்லை. திலகன், புறப்படுங்க, ஜீப்பை எடுக்க சொல்லுங்க. பகுதி 10. விக்கி வீடு வந்தார்கள். நேராக அந்த குப்பை கூடைக்கு சென்ற தயாளன் அதை கவிழ்த்தார். கீழே சிதறின குப்பைக்கு நடுவில் இருந்த சின்ன மஞ்சள் நிற பிளாஸ்டிக் வாஷர் உருண்டோடியது. அதை நேற்று தீப்பெட்டி போட்டப்போ கவனிச்சேன். ஆனால் அப்போ உடனடியாக ஸ்ட்ரைக் ஆகலை. என்னடா விக்கி, மாமியார் வீட்டுக்கு போலாமா? ஏன்பா காதில் போட்டிருந்த தோடு முதற்கொண்டு கலட்டினியே, இந்த வாசரை மிஸ் பண்ணலாமா சொல்லு? இனி நீ எதையும் மறைக்க முடியாது என்று விக்கியின் சட்டையை பிடித்தார். மிரண்ட விக்கி, சொல்றேன் சார், அந்த லெட்டர் நிஜமாவே பழைய லெட்டர் தான். நாங்கள் 10 நாளைக்கு முன்னாடி எதர்ச்சியா ஒரு ஹோட்டலில் சந்திச்சோம். கல்யாணம் ஆகிட்டாலும் என்னை மறக்க முடியலன்னு சொன்னா நிவேதா. பிரதாப்போட மனசு ஒட்டவே இல்லைன்னு சொன்னா. இப்படி பேசுறது தப்புன்னு சொன்னேன். நேற்று பிரதாப் திட்டினதும் கோபமா நகைப்பெட்டிகளோட கார் எடுத்துக்கிட்டு ராத்திரி 2 மணிக்கு என் வீட்டுக்கு வந்துட்டா. வாங்க எங்கேயாவது போடலாம்னு சொன்னா. எனக்கு பகீர்னு ஆயிடுச்சு. அவளை சமாதானப்படுத்த பார்த்தேன். அவ ஆவேசத்துல பத்திரகாளி மாதிரி கத்துனா. அவளை நிலைக்கு கொண்டு வர்றதுக்காக அரைஞ்சேன். அப்படியே சுருண்டு விழுந்துட்டா. விழுந்தவகிட்ட இருந்து பேச்சு மூச்சு எதுவுமே இல்லை. எனக்கு பதட்டமாயிடுச்சு. இது கொலைன்னு ஆயிடுமே, இதுல இருந்து தப்பணுமேனு யோசிச்சேன். அவ என்னை தேடி வந்தது யாருக்கும் தெரியாதுன்னு பைத்தியக்காரத்தனமா நினைச்சு நகைகளை மட்டும் அவ பெட்டியில இருந்து எடுத்தேன். பேராசை, அவ போட்டிருந்ததையும் கலட்டினேன். எல்லாத்தையும் தோட்டத்துல புதைச்சிட்டு அவளை தூக்கி போட்டுக்கிட்டு காரோட பெசன்ட் நகர் கடற்கரைக்கு வந்தேன். பிணத்தை கடல்ல போட்டுட்டு காரை விட்டுட்டு வந்துட்டேன். அவ காதுல இருந்து தோடு கலட்டி எடுத்தப்போ ஒரு வாசர் கலண்டு விழுந்ததை கவனிக்கல. காலையில வேலைக்காரி வீடு கூட்டி குப்பைத்தொட்டியில போட்டப்போ குப்பைத்தொட்டியில விழுந்த அதை நீங்க கவனிச்சிட்டீங்க. I am sorry sir. ஆனா நான் அவளை கொலை செய்யற நோக்கத்துல அறையல. அதெல்லாம் கோர்ட்டில் உங்க வக்கீல் பேச வேண்டிய வசனம். இப்ப நீங்க எங்களோட வர்றீங்களா என்ற தயாளன் திலகன் பக்கம் திரும்பி, திலகன், சில சமயம் கேஸை நேரா வித்தியாச பார்வை இல்லாம பார்க்கணும், பார்க்கவும் வேணும்னு நினைக்கிறேன் என்றார். முற்றும். இதோட இந்த நாவல் முடியுது. அடுத்து ஒரு வீடியோல இன்னொரு புது நாவல் பார்க்கலாம். பாய்.